மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணகத் தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன என்று நாங்கள் புனித பதுவை அந்தோனியார் கோடி அற்புதர் இவர் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெரும் மகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திரு பயணிகள் என்பதை இந்த திருபவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
புனித பதுவை கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
Sorry, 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 sorry.